புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் 2022-27. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் 2022-27 ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் 60:40 என்கிற நிதி பங்களிப்பின் கீழ் மாநிலத்தின் 38 மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி உதவியாக 60%மும் மாநில அரசின் பங்களிப்பாக 40%மும் இத்திட்டத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. 15 வயதிற்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு கல்வி வழங்கப்படுவதே இத்திட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம். அதனால் ஆசிரியர்களே, புதிய பாரத எழுத்தறிவு கல்வி திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா 2022-27 என்றும், அதற்கு அடுத்ததாக புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் கீழ்கண்ட எந்த வயதுடையவர்களுக்கு பொருத்தமானது என்று கேட்டு 6 முதல் 14 வயது, 15 முதல் 35 வயது, 35 வயது முதல் 45 வயது, டியில் இவை அனைத்தும் அப்படின்னு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா 15 வயது முதல் 35 வயது வரை என்று குறிப்பிடப்பட வேண்டும். இறுதியாக புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் முதன்மையான நோக்கம் என்று எடுத்துக்கொண்டால் 15 வயதிற்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு கல்வி வழங்கப்படுவதுதான் இந்த திட்டத்தின் முதன்மையான நோக்கம்.